ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டார். பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷ் உள்ளிட்ட பலர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, அமித்ஷா, நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலுடன் நடந்த ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள 175 இடங்களில் தெலுங்கு தேசம் கட்சி 144 இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. விஜயவாடாவில் நேற்று நடைபெற்ற தெலுங்கு தேசம், ஜனசேனா, பிஜேபி ஆகிய கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற குழு தலைவராக சந்திரபாபு நாயுடு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஆளுநர் அப்துல் நசீரை சந்தித்து சந்திரபாபு நாயுடு ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ஆளுநர் அழைப்பு விடுத்த நிலையில் விஜயவாடாவில் இன்று நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் காலை 11:27 மணிக்கு சந்திரபாபு நாயுடு முதல்வராக பதவியேற்றார். அவருக்கு ஆளுநர் அப்துல் நசீர் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
నారా చంద్రబాబు నాయుడు అనే నేను శాసనం ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసం, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, ఆంధ్రప్రదేశ్ రాష్ట్ర ముఖ్యమంత్రిగా నా కర్తవ్యాలను శ్రద్ధతో, అంతఃకరణ శుద్ధితో నిర్వహిస్తానని, భయం కానీ పక్షపాతం కానీ రాగద్వేషాలు
அவரைத் தொடர்ந்து ஜனசேனா கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாண் அமைச்சராக பதவியேற்றார்.
కళ్యాణ్ అనే నేను ఆంధ్రప్రదేశ్ రాష్ట్ర మంత్రిగా నా పరిశీలనకు వచ్చిన లేదా నాకు తెలియవచ్చిన ఏ విషయాన్ని నా కర్తవ్యాలను సక్రమ
பின்னர் அமைச்சராக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா லோகேஷ் மேடையின் முன்வரிசையில் அமர்ந்திருந்த பிரதமர் மோடி, முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, அமைச்சர்கள் அமித்ஷா, JP Nadda, Nitin Gadkari, Maharashtra முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோரிடம் ஆசி பெற்றார்.
Nara Lokesh గారు.
నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసం, విధేయత చూపుతానని భారత్
நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, மோகன் பாபு, பாலகிருஷ்ணா, ராம்சரண், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள்
లోకేష్ గత 5
శ్రీ ఎన్టీఆర్, తర్వాత శ్రీ చంద్రబాబు, మనమంతా వారికి సహకరిస్తాం, వారందించేటువంటి ఫలాలని అందుకోబోతున్నాం అనేటువంటి మాటను కూడా.
ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ఈ ప్రమాణ స్వీకార మహోత్సవం.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.